ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு முக்கியமான சர்ப்ரைஸ் தான் செய்ய போகிறாங்க. ஸோ என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹே, இதுதாங்க அதோட சர்ப்ரைஸ். ஸோ பாப்பாக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொலுசும் அருணா கொடியும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு கட்டி விட போகிறாங்க. ஸோ நேற்றே போய் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்தோடனே பாப்பாவுக்கு ஃப்ரெஷ்ஷாக குளிப்பாட்டி விட்டுட்டு சரின்ட்டு இன்றைக்கி போட்டு விடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அருணாக்கொடி தான் போட்டு விடுறாங்க. அருணாக்கொடி போட்டுட்டு கொலுசு போட்டு விடணும்னா அந்த சவுண்டு கேட்டதுமே இவங்க வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்படியே ஒரே டான்ஸ் தான் அவங்க பாப்பாவுக்கு. கொலுசு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருந்தாங்க. பாப்பா வளர வளர வந்து போட கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கொலுசுலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு அட்டாச்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருந்தாங்க. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அட்டாச்மெண்ட்டில் தான் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து தொல தொலன்னு தொங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, அப்படியே போடக்கூடாதுடா, கயிறு கட்டி தான் போடணும், கயிறு கட்டி போட்டால் தான், அருணாக்கொடியோட கயிறு கட்டி போட்டால் தான் ஸ்ட்ராங்காக நிற்கும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பாப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கயிறு போட்டு அதுக்கப்புறம் தான் அருணாக்கொடி அம்மா கட்டி விட்டுருந்தாங்க. அருணாக்கொடி போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொலுசு போட்டு விட ஆரம்பிச்சிட்டாங்க. கொலுசு போடுறதுக்கு தான் செம்ம சேட்டை, கால் நிற்கவே இல்லை. அவங்க காலை ஆட்டிக்கிட்டே இருந்தாங்களா, அதனால வந்து கண்டினியூவாக அவளுக்கு அந்த கொலுசு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். கையில் அவள் வளர்கிற எப்பவும் வளர்கிற பொம்மையை கொடுத்து அவளை வளர சொல்லி அந்த கொலுசு அப்புறமா அம்மா போட்டு விட்டாங்க. கொலுசு போட்டு விட்டதுக்கப்புறமா அவங்க பார்க்கணுமே ஜல ஜல ஜலன்னு அந்த சவுண்டு கேட்டுட்டு ஒரு மாதிரி அவங்க எக்ஸைட்மெண்ட்டாக ஆகிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகி விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொலுசை பிடிச்சி இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, வரல போல். அந்த சவுண்டு கேட்டு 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 சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதே மாதிரி வந்து உங்கள் குழந்தையும் வந்து கொலுசு போட விடும்போது என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணாங்க சொல்லிட்டு உங்களோட சந்தோஷத்தை நம்ம கமெண்ட் மூலிமா வெளிப்படுத்துங்க. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பயும் போல தாங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குமா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.